Nethraa Tarot அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நாள் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது டேரோவை பற்றிய புரிதல் மற்றும் உங்களுக்கான பலன்கள், புது பலன்கள், தனிப்பட்ட பலன்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Number eight zero five six five zero six five nine seven. Discount இந்த மந்த் எண்டோட முடியுது. பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொன்ன அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. மகிழ்ச்சியாக இருந்ததுங்கிறத விட நெகிழ்ச்சியாக இருந்தது நிஜமாலுமே. ரொம்ப ரொம்ப நன்றி. சரிங்களா? இன்றைக்கி நம்ம லவ் மெசேஜஸ் பார்த்துடலாம். நீங்கள் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க லவ் மெசேஜஸ் வேணும் அப்படின்ட்டு. நம்ம டெக்லேருந்து பார்த்துடலாம். ப்ளஸ் இன்னொரு டெக் எனக்கு என்னோடய ஃப்ரெண்டு பிறந்த நாளுக்கு கிஃப்ட் பண்ணாங்க, நந்தினி. நந்தினி தேங்க்யூப்பா. Romance and love oracle cards, இது மெசேஜஸ் கார்ட்ஸ். சரிங்களா? இதிலிருந்து மெசேஜஸ் பார்த்துடலாம். Open your heart to receive the abundant love the universe has to offer. Wow, <laughs> நல்லா இருக்கு. அது போக நானே என்னோட பிறந்த நாளுக்கு மூணு டேரோ டெக் கிஃப்ட் பண்ணிக்கிட்டேன். ஸோ நாலு புது டெக் ஆயிடுச்சு. அநேகமாக இது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். த ரொமான்ஸ் ஏஞ்சல்ஸ் ஆரக்கிள், அப்புறம் wisdom of the oracle, rebel oracle, எல்லா ஆரக்கிள் டெக்ஸ். சரிங்களா? ஓகே, லவ் மெசேஜஸ் பார்த்துருவோம். ம் I know that you love me. உனக்கு என் மேலே அன்பு இருக்குது, நீ என்னை விரும்புகிற, நீ என்னை லவ் பண்ணுறேன்னு எனக்கு தெரியும். I'm hiding things from you. இது அடிக்கடி வருது இல்லையா? I'm hiding things from you. நான் உங்ககிட்ட ஒரு சில விஷயங்கள் சொல்லலை, என்னால் இப்போ சொல்ல முடியல. Do you really feel for me? ஓ, உனக்கு என் மேலே அன்பு இருக்குன்னு எனக்கு தெரியும். நிஜமாலுமே இப்போ நீ எனக்காக ஃபீல் பண்ணுறியா? Wow, <laughs> I'm planning to give you a surprise. நான் உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு பிளான் பண்ணி வச்சுருக்கிறேன்.
என்ன சர்ப்ரைஸ்ன்னு தெரியல இல்லையா? ம், ஏதோ ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது உங்களுக்கு. ஓகே, ஏதோ பிளான் பண்ணியிருக்காங்க. I'm busy right now. இப்போதைக்கு பிஸியாக இருக்காங்களாம்மா? ஆனால் ஆனால் சர்ப்ரைஸ் பிளான் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? பிஸியாக இருக்காங்க, பிளான் மட்டும் பண்ணியிருக்காங்க. சர்ப்ரைஸ், அந்த இன்ப அதிர்ச்சி வந்து எப்போ தரப்போகிறாங்கன்னு தான் தெரியல. ம் I feel so proud of you. உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ரொமான்ஸ், வாவ், ரொமான்டிக் ஃபீலிங்ஸ் ஆயிடுச்சு. <laughs> Okay, you broke my heart. ஓ, இத்தனை சொல்லிட்டு என்ன, நீங்கள் என்ன உங்கள் ஹார்ட்டை பிரேக் பண்ணிட்டீங்க, நீ என்னோட இதயத்தை வந்து உடச்சிட்ட. ம் ஓகே, இப்போதைக்கு இதில் கிளாரிஃபை பண்ணுற, அதாவது அப்புறமா இது இது இதில் ஏதாச்சும் கிளாரிஃபை பண்ணணுன்னா நம்ம கிளாரிஃபை பண்ணலாம். மேபி நம்ம எப்பவுமே இந்த இந்த மெசேஜ் வரும்போது நம்ம எப்பவுமே கிளாரிஃபை பண்ணுவோம் இல்லையா? I'm hiding things from you, உங்ககிட்ட என்ன மறைக்கிறாங்க அப்படிங்கிறது. ஏன்னா மற்றபடி கிளாரிஃபை பண்ணுற மாதிரி இங்கே இல்லை இருக்குது. You broke my heart, நீங்கள் அப்படி என்ன பண்ணீங்கன்ட்டு அவங்க மனசு உடஞ்சி போயிருக்காங்க அப்படின்ட்டு கூட நம்ம பார்க்கலாம். I'm planning to give you a surprise. அதை கிளாரிஃபை பண்ணக்கூடாது, கரெக்ட் தானே? அதே சர்ப்ரைஸ், அதை எப்படி கிளாரிஃபை பண்ணலாம்? சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸாக தான் இருக்கணும். <laughs> ஓகே, சரி வாங்க நம்ம ரொமான்ஸ் அண்ட் லவ் டெக்லேருந்து உங்களுக்கு என்ன மெசேஜ் வருதுன்னு பார்ப்போம். Universe messages please. நம்ம அதில் ஷஃபில் பண்ணுவோம். இதை எடுத்து வச்சிருவோமா? ஓ, இங்கே வேறு ரெண்டு வருது. Do you love me? I am happy, I am happy. You broke my heart. ஒரே மிக்ஸ்டு ஃபீலிங்ஸாக இருக்குது. இதை எடுத்துருவோம், அப்போ தான் இந்த கார்டு ஷஃபில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொமான்ஸ் அண்ட் லவ் ஆரக்கல்ல இந்த மெசேஜ் பார்த்துருவோம்.
புது டெக் நேற்று தான் ரொம்ப நேரம் உட்காந்து ஷஃபில் பண்ணேன். Universe messages please. Okay, wow, oh my goodness, surprise, oh my god. இங்கே பாருங்க, I am planning to give you a surprise. இங்கே பார்த்தீங்களா சர்ப்ரைஸ் உள்ள என்ன இருக்குது? Romantic surprises are on the horizon, be open to them. அப்போ சர்ப்ரைஸுங்கிறது ரொமான்ஸ், ரொமான்டிக் சர்ப்ரைஸ். ஏன்னா ஏற்கனவே இங்கே வேறு ஒன்று இருக்குது பாருங்களேன், இல்லையா? Romance. Hmm I am planning to give you a surprise. அதாவது இங்கே நான் ஒரு விஷயம் சொல்லணும், சரிங்களா? ஏன்னா நான் எல்லா கமெண்ட்ஸுமே படிக்கிறேன். உங்கள் கமெண்ட்ஸ்க்கு ரெஸ்பான்ஸ் வருது அப்படின்னா நான் தான் டைப் பண்ணுறேன். எனக்கு அசிஸ்டன்ஸ் எல்லாம் கிடையாது. அந்த அளவுக்கெல்லாம் நான் என்ன சொல்கிறது, எல்லாமே நான் தான் பண்ணுறேன், சரிங்களா? நீங்கள் எனக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொன்னதும் எல்லாமே நான் ஒவ்வொருத்தருக்கும் நான் எதுவுமே காப்பி பேஸ்ட்லாம் பண்ணல, ஒவ்வொருத்தருக்குமே நான் டைப் தான் பண்ணேன், சரிங்களா? ஸோ எல்லா மெசேஜுமே நான் படிக்கிறேங்கிறதுனால ஒரு விஷயம் நான் இங்கே சொல்லணும். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம மெசேஜஸ் கார்ட் பண் மெசேஜஸ் பண்ணுறோம், இல்லை ஒரு ரிலேஷன்ஷிப் ரீடிங் பண்ணுறோம், இந்த மாதிரி மெசேஜஸ் வருது அப்படிங்கும்போது ஒரு சில பேர் என்ன கமெண்ட்டில் சொல்கிறீங்க அப்படின்னா, இருக்கிறதே நோ கான்டாக்ட் சுச்சுவேஷன், இனி எங்கே இது வரப்போகுது அது வரப்போகுது. நான் ஒன்றே ஒன்று சொல்லணும், நீங்கள் அந்த மாதிரி அதாவது கமெண்ட் நீங்கள் எப்படி கமெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது உங்கள் விருப்பம்தான், அது உங்கள் சூழ்நிலை சொல்கிறீங்க இல்லையா, அது எனக்கு புரியுது. அது விஷயம் என்னன்னா, எது வந்து ரெசனேட் ஆகுதோ அந்த மெசேஜ் மட்டும்தான் உங்களுக்கான மெசேஜ். அது மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதுதான் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். நான் ஏற்கனவே சொல்லணும்னு இருந்தேன், நான் மறந்துட்டேன், சரிங்களா? எது எது உங்கள் உங்களுக்கு ரெசனேட் ஆகலையோ, அதாவது இது உங்களுக்கான மெசேஜ் இல்லை அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சு தெரியுது புரியுது அப்படின்னா அது உங்களுக்கான மெசேஜ் கிடையாது, சரிங்களா? எது உங்களுக்கான மெசேஜ் அப்படின்ட்டு உங்களுக்கு புரியுதோ அதுதான் உங்களுக்கான மெசேஜ். ஏன்னா இது வந்து ஜென்ரல் ரீடிங், பொது பலன், சரிங்களா? அதனால் நான் அது போக நீங்கள் அந்த மாதிரி சொல்கிறீங்க, இது எங்கே, இது எனக்கு எங்கே இதெல்லாம் நடக்க போகுது அப்படின்னா எப்படி நடக்கும் சொல்லுங்கள். இதில் இன்னொரு விஷயம் சொல்லணும், சரிங்களா? நீங்கள் எந்த எனர்ஜியை யூனிவர்ஸ்க்கு அனுப்புகிறீங்களோ அந்த எனர்ஜி தான் யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்கும். நான் வந்து இதை பர்சனல் ரீடிங்ஸ்லேயும் சொல்லியிருக்கேன். அப்போ நீங்கள் வந்து கமெண்ட்டில் இது வந்து யூனிவர்ஸ் கூட நம்ம எனர்ஜி ஷேர் பண்ணுறோம் இல்லைங்களா? அப்போ நீங்கள் வந்து கமெண்ட்டில் வந்து இதே இப்படி ஆயிடுச்சு, இது எங்கே நடக்க போகுது அப்படின்னா அது எப்படி நடக்கும்? யூனிவர்ஸ் உங்களுக்கு எப்படி நடத்தி கொடுக்கும்? இதே வந்து தொண்ணூற்றி ஒம்பது சதவீத கமெண்ட்ஸ் பார்க்குறேன், thank you universe, ரொம்ப நன்றி, அதுதான் நமக்கு வேணும். அந்த மைண்ட் செட்டில் தான் நம்ம இருக்கணும். எந்த மைண்ட் செட்? கிராட்டிடியூட் மைண்ட் set, சரிங்களா? அந்த நன்றி உணர்வு. எது நடந்ததோ அது நன்றாகவே நடக்கிறது, எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது, எது நடக்க இருக்கிறதோ அது நன்றாகவே நடக்கும் இல்லையா? அந்த மைண்ட் செட்டில் தான் இருக்கணும், சரிங்களா? இது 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 எங்கே நடக்க போகுது, நானே இப்படி இருக்கேன், அந்த புலம்புறதுங்கிறது வேண்டாம். அதுவும் நீங்கள் கமெண்ட்டில் அதை டைப் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் யூனிவர்ஸ்க்கு அதை டிக்ளேர் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஆனால் கமெண்ட்டில் பார்க்கும்போது நைன்டி நைன் பர்சன்ட் எல்லாருமே thank you universe, thank you universe, நன்றி பிரபஞ்சம் சொல்கிறது ரொம்ப அழகாக இருக்குது. அந்த மைண்ட் செட்டில் தான் நீங்கள் இருக்கணும். அப்போ தான் பிரபஞ்சம் நீங்கள் ஆசைப்படுறதை நடத்தி கொடுக்கும். அதான் இந்த புரிதல் உங்களுக்கு கண்டிப்பாக வேணும், சரிங்களா? நம்ம எல்லாருக்குமே வேணும், எனக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன், எல்லாருக்குமே வேணும். அந்த கிராட்டிடியூட் மைண்ட் செட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதில் எந்த மெசேஜ் உங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இருக்கோ அதுதான் உங்களுக்கான மெசேஜ், சரிங்களா? மற்ற மெசேஜஸை நீங்கள் எடுத்துக்க வேண்டாம், புரிஞ்சுங்களா? So surprise, romantic surprises are on the horizon, be open to them. கண்டிப்பாக ரொமான்ஸில் உங்களுக்கு இன்ப அதிர்ச்சி இருக்குது, <laughs> ரொமான்டிக் சர்ப்ரைஸ் இருக்குது, அதுதான் பிளான் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஓகே, அடுத்தடுத்த மெசேஜ் பார்த்துருவோம். Universe messages, love messages please my universe. Hmm Toxicity. Toxic relationships can drain your energy and self-worth. Be aware. அதாவது இப்போ நீங்கள் வந்து டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்ஸ், டாக்ஸிசிட்டின்னா என்ன சொல்கிறது? இப்போது நீங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, அது உங்களுக்கு வந்து நீங்கள் அதில் கம்ஃபர்டபுளாகவே இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்களே தான் அந்த உறவை மேம்படுத்துறதுக்காக நீங்கள் உழைப்பு போட்டுக்கிட்டே இருக்கீங்க, நீங்களே தான் எல்லாமே பண்ணிகிட்ருக்கீங்க, அவங்க சைட்லேருந்து ஒன்றுமே வர்றதில்லை, அவங்க சைட்லேருந்து எந்த எஃபர்ட்டும் இல்லை, எந்த எனர்ஜியும் இல்லை, அதுவே ஒரு டாக்ஸிசிட்டி தான். மற்றபடி டாக்ஸிசிட்டின்னா தமிழில் என்ன சொல்கிறது? விரும்பத்தகாத, விரும்பத்தகாதவும் சொல்ல என்னால் எக்ஸாக்டாக வேர்ட் சொல்ல முடியல டாக்ஸிசிட்டிக்கு. அந்த ரிலேஷன்ஷிப்னால நீங்கள் வந்து மனசங்கடப்படுறீங்க, ஆ உங்களுக்கு ரொம்ப பாதிப்பு ஆகுது அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறதுனால அப்படின்னா அதுவும் டாக்ஸிசிட்டி தான், சரிங்களா? உங் உங்களுக்கு நிறைய பாதிப்பு வருது, மனசுடைஞ்சு போகிறீங்க, ஆ நிறைய விதத்தில் பாதிப்பு வருது அப்படின்னா அது வந்து டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப். ஒருவேளை நீங்கள் இப்போது அந்த மாதிரியான ஒரு உறவில் இருக்கலாம், நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரிங்களா? இது வந்து ஏஞ்சலோட மெசேஜஸ் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது. இதுக்கு முன்னாடி பார்த்தது உங்கள் உங்கள் பர்சன் கிட்டேருந்து வந்த மெசேஜ், இது வந்து ஏஞ்சல்ஸ் கிட்டேருந்து வர மெசேஜ். சரிங்களா? Okay, angels love messages please. நிறைய வந்துருச்சு, பரவாயில்ல, எல்லாமே எடுத்துக்குவோம். டேரோ டெக்கில் தான் நிறைய வந்து எடுக்க மாட்டேன், இது மெசேஜஸ் தாராளமாக எடுத்துக்கலாம். Imperfections. Love is a beautiful mess, embrace its imperfections. அதாவது இப்போ லவ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அது வந்து நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்களோ அதே மாதிரி பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்ட்டுலாம் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. அன்புங்கிறது இம்பர்ஃ இம்பர்ஃபெக்ஷன்ஸ் தான், லவ்ங்கிறது இம்பர்ஃபெக்ஷன்ஸ் தான். எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குமா? எல்லா சமயத்துலேயும் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குமா? லவ்லையோ இல்லை உறவுலையோ இருக்காது. அதனால் பரவாயில்ல, இம்பர்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா பரவாயில்ல, அன்பு காட்டுங்க, லவ் பண்ணுங்க. இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது இல்லையா? ரொம்ப அழகாக இருக்குது. Imperfections. Falling fast. Love happens quickly but don't lose yourself in the process. இப்போ நீங்கள் மடார்னு காதலில் விழுந்துட்டீங்கன்னா, இது அந்த மாதிரி காதல்னா பரவாயில்ல, அதுக்காக நீங்கள் ரொம்ப தொலைஞ்சு போயிடாதீங்க அப்படிங்கிறாங்க. வேற ஒன்றும் இல்லை. Love happens quickly but don't lose yourself in the process. அதாவது நீங்கள் நீங்களாக இருங்க. நீங்கள் ஒருத்தர் மேலே காதலில் விழுந்துட்டீங்கிறதுக்காக வேண்டி அவங்களுக்காக உங்களோட எல்லா விஷயத்தையும் மாற்றிக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. நீங்கள் நீங்களாகவே இருங்க. நீங்கள் நீங்களாகவே இருந்து அவங்க உங்கள் மேலே அன்பு வைக்கிறாங்க, அவங்க உங்களை லவ் பண்ணுறாங்க, மன்னிக்கணும், அவங்க உங்களை லவ் பண்ணுறாங்க அப்படின்னா அதுதான் உண்மையான லவ் இல்லையா? அதுக்காக நீங்கள் வந்து ரொம்ப ஸ்டபனாக இருக்கணும், நீங்கள் அவங்களுக்காக எதையுமே மாற்றிக்க மாட்டீங்க அப்படி சொல்ல வரல நான். ஐ மீன் அப்படி சொல்ல வரல ஏஞ்சல்ஸ். இங்கே நீங்கள் லவ் பண்ணுற நீங்கள் லவ் பண்ணுறவங்களுக்காக வேண்டி உங்களோட எல்லாத்தையுமே மாற்றிக்காதீங்க அப்படிங்கிறாங்க. சரிங்களா? நீங்கள் தொலைஞ்சு போயிடாதீங்க கடைசியில். ம் ரொம்ப அழகான மெசேஜ்.
Star, your hope and optimism are a powerful love magnet for you right now. அதை தான் சொன்னேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. நான் ஒரு விளக்கம் கொடுத்தேன் இல்லைங்களா, அதுதான் இங்கே சொல்கிறாங்க ஏஞ்சல்ஸ். சரிங்களா? அந்த அந்த நம்பிக்கை ரொம்ப முக்கியம். நீங்கள் யூனிவர்ஸ் மேலே எந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்கிறீங்க, உங்கள் அன்பு மேலே உங்கள் லவ் மேலே எவ்வளோ நம்பிக்கை வைக்கிறீங்களோ அதுதான் வந்து உங்களுக்கு உங்கள் உறவை கொண்டு வந்து சேர்க்கும். சரிங்களா? Your hope and optimism. ஹோப்னா என்ன? அந்த நம்பிக்கை, எனக்கு நல்லது நடக்கும், நான் வந்து ரிலேஷன்ஷிப்பில் ஹாப்பியாக இருப்பேன் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை. ஆப்டிமிசம், ஆப்டிமிசம்னா என்ன? பாசிட்டிவாக திங்க் பண்ணுறது. அந்த நெகட்டிவ் தாட்ஸுக்கே போகக்கூடாது. சரிங்களா? இது இது அது ஆயிடுமோ, அவங்க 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 பக்கம் போயிடுவாங்களோ, அவங்க அப்படி அப்படி பண்ணிடுவாங்களோ, ஒருவேளை தேர்ட் பார்ட்டி இருக்குமோ, ஒருவேளை அவங்க கூட போயிடுவாங்களோ, நம்ம கிட்ட பேசவே மாட்டாங்களோ, இந்த இதுதான் வந்து பெசிமிசம், பெசிமிஸ்டிக் அப்ரோச்ங்கிறது. சரிங்களா? ஆப்டிமிசம்னா என்ன? நான் என்னோட ரிலேஷன்ஷிப்பில் கண்டிப்பாக சந்தோஷமாக இருப்பேன், இருக்கேன். ஏன்னா இது வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன், அது நம்ம இன்னொரு நாளைக்கு பார்ப்போம். நான் வந்து சந்தோஷமாக இருக்கேன், இப்போ சந்தோஷமாக இருக்கேன். அது எப்படிங்க மேம், நான் இங்கே நானே நோ கான்டாக்டில் இருக்கேன், அவங்க பிளாக் பண்ணிட்டாங்க, ஆச்சா போச்சா, அப்புறம் எப்படி நான் சந்தோஷமாக இருக்கிறது? அது கிடையாது, அது இல்லை லா ஆஃப் அட்ராக்ஷன். சரிங்களா? லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றி தெரியலன்னா பரவாயில்ல, நம்ம அது இன்னொரு நாளைக்கு பார்ப்போம். ஆனால் நீங்கள் அட்லீஸ்ட் நீங்கள் இந்த இந்த நம்பிக்கை வைங்க, நான் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ரிலேஷன்ஷிப்பில் நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்ட்டாவது நினைங்க. சரிங்களா? அதை நீங்கள் யூனிவர்ஸ்க்கு டிக்ளேர் பண்ணலாம், நீங்கள் அதை கிராட்டிடியூட் காட்டலாம், நீங்கள் அதை கமெண்ட்டில் போடலாம். சரிங்களா? நான் என்னோடய ரிலேஷன்ஷிப்பில் நான் சந்தோஷமாக இருப்பேன், பிரபஞ்சம் எனக்கு அந்த சந்தோஷத்தை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி பாருங்களேன். கண்டிப்பாக மாற்றம் வரும். நம்ம என்ன யூனிவர்ஸ் கிட்ட கொடுக்குறோமோ அதுதான் யூனிவர்ஸ் நமக்கு கொடுக்கும். கோவம் கொடுத்தீங்கன்னா கோவம் கொடுக்கும். நீங்கள் உங்கள் உங்கள் பர்சன் மேலே கோவத்திலே இருந்தீங்கன்னா அந்த கோவமே தான் உங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுக்கும். யூனிவர்ஸ்க்கு எனர்ஜி டிஃப்ரென்ஸ்லாம் தெரியாது. நம்ம என்ன கொடுக்குறோம் அது திருப்பி கொடுக்கும் யூனிவர்ஸ், அவ்வளோதான். சரிங்களா? Are a powerful love magnet for you right now. இப்போதைக்கு நீங்கள் பாசிட்டிவாக இருக்கிற இருக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு ஏஞ்சல்ஸ் சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன், நான் சொல்லலை, சரிங்களா? ஏஞ்சல்ஸ் சொல்கிறாங்க, கேளுங்க. நான் சொன்னால் கேட்டே ஆகணும்னு ஏதாச்சும் இருக்கா? ஆனால் ஏஞ்சல்ஸ் சொன்னால் கேட்கலாம்ல. சரி, நான் சொன்னாலும் கேட்பீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம், சொல்கிறேன் நான். Okay, right path. Love is a beautiful journey and you are on the right path. இப்போ நீங்கள் ஒருத்தரை விரும்புகிறீங்க அப்படின்னா அது அது சரிதான், நீங்கள் விரும்புகிறது சரிதான், நீங்கள் சரியான பாதையில் தான் இருக்கீங்க. அன்பு அப்படிங்கிறது எப்பவுமே சரியான பாதை தான். அன்பு இல்லாமல் இருக்கிறது தான் வந்து தவறான பாதை. அன்போடு இருக்கிறதுங்கிறது சரியான பாதை. இது வந்து நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இது வந்து நீங்கள் யாரை லவ் பண்ணுறீங்களோ அவங்க தான் உங்கள் பர்சன், அதுக்கான கன்ஃபர்மேஷன் கிடையாது. நீங்கள் அன்பாக இருக்கிறீங்க இல்லையா, அன்போடு இருக்கிறீங்க, உங்கள் உங்கள் பர்சனை நீங்கள் விரும்புகிறீங்க, அது கரெக்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே, இதில் எவ்வளோ மெசேஜ் பார்த்தா நம்ம கணக்கெல்லாம் பார்க்க வேண்டாம். சரி, மறுபடியும் மெசேஜ் வருதான்னு பார்ப்போம். ரொம்ப அழகாக இருக்குது உண்மையாலுமே. இன்றைக்கி ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்பில் கொடுக்குற மெசேஜஸ் பார்ப்பேன். ஏதாச்சும் வந்துச்சுன்னா பார்த்துட்டு உங்களோட இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு ரொமான்ஸ் ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்துடலாம், லவ் லைஃப்காக. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி கடைசியாக ஏதாச்சும் மெசேஜஸ் வருதா மெசேஜஸ் வருதான்னு பார்ப்போம். Any other messages my universe angels? Wow, ரொம்ப ஷைனியாக இருக்குது இந்த கார்டு, வழுக்கிட்டு வழுக்கிட்டு போகுது. Okay, doorway. An opportunity is about to present itself that leads you to a new person. Oh, an opportunity is about to present itself that leads you to a new person. Doorway. ஏதாச்சும் ஒரு வாய்ப்பு வரப்போகுது, அது தானாக வரும், சரிங்களா? நீங்கள் தேடிட்டு போக வேண்டியதில்லை. ஏன்னா ஒரு சில சமயம் மெசேஜ் எப்படி வரும் அப்படின்னா, நீங்கள் ஏதாச்சும் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டா நீங்கள் போங்க, அட்டன் பண்ணுங்கள், யாராவது மீட் பண்ணும் அப்படிங்கிறாங்கன்னா போயிட்டு வாங்க, பார்ட்டி கூப்பிட்றாங்க, இல்லை வெளியில் அவுட்டிங் கூப்பிட்றாங்கன்னா போயிட்டு வாங்க, அங்கேயும் உங்கள் பர்சனை மீட் பண்ணுவீங்க அப்படின்ட்டு வரும். இங்கே எப்படி வருதுன்னா வாய்ப்பு தானாக வரும், நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. ஒரு புது உறவு வரப்போகுது, சரிங்களா? ஒரு புது மனிதர், a new person இல்லையா? புது மனிதர் வரப்போகிறாங்க. இங்கே பாருங்கள், கதவு எவ்வளோ அழகாக திறந்துருக்கு, வெளியில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எனக்கு இந்த பர்பிளே ரொம்ப பிடிக்கும். இந்த பிங்க் பர்பிள், நான் ஒரு பிங்க் ஃபேன், பிங்க் பைத்தியம். பிங்க் பர்பிள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி தான் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க நந்தினி. இதுவும் பாருங்களேன், ரொமான்ஸ் ஏஞ்சல்ஸ், அதுவும் பிங்க். பிங்க் தானே லவ், பிங்க் பர்பிள் இல்லையா? யார் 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 யாருக்கெல்லாம் பிங்க் பிடிக்கும்? Pink favourite, pink fans. Okay, purple favourite, purple fans. Okay, An opportunity is about to present itself that leads you to a new person. சரி, இதுதான் லாஸ்ட் மெசேஜ் நம்ம பார்க்க போகிறது. கவலைப்படாதீங்க. இப்போ நீங்கள் வந்து சரி இந்த ரிலேஷன்ஷிப், இப்போ நீங்கள் இருக்கிற ரிலேஷன்ஷிப்லேருந்து நீங்கள் வெளியில் வந்துட்டீங்க, இல்லை வெளியில் வர்றதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக வாய்ப்புங்கிறது அமையும், வாய்ப்பு தானாக அமையும். நீங்கள் எதுவும் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அந்த வாய்ப்பில் உங்களுக்கு ஒரு புது உறவு அமையும், புது மனிதரோட அறிமுகம் கிடைக்கும். அவங்களே வந்து உங்கள் பார்ட்னராக ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ம் ஓகே, இதில் நான் ஏதோ சொல்ல வந்தேன்னு நினைக்கிறேன். Is you to a new person. ஆ இங்கே பாருங்க, இப்போது இது இதுவும் நான் ஒன்று சொல்லணும். இப்போ தான் நீங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளியில் வந்திருக்கீங்க அப்படின்னா உடனே அடுத்த ரிலேஷன்ஷிப், அடுத்த வாய்ப்பு எப்போ வரும், அடுத்த பர்சன் எப்போ வர வருவாங்க, அந்த தாட்டுக்கு போகாதீங்க. சரிங்களா? இப்போ ஒரு ரிலேஷன்ஷிப்லேருந்து நீங்கள் வெளியில் வர்றீங்க அப்படின்னா அதுக்கான ஒரு இடைவெளி கொடுக்கணும். நீங்கள் அதுலேருந்து ஹீல் ஆகணும். மடான்னு இன்னொரு ரிலேஷன்ஷிப் யாருனாலையாச்சும் தயாராக முடியுமா? முடியாது. சரிங்களா? நீங்கள் ஹீல் ஆகுங்க. முதலாச்சும் ரிலேஷன்ஷிப்பில் என்ன வேணும், ஒரு ரிலே உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்பில் என்ன வேணும், அந்த அந்த கிளாரிட்டி முதல்ல உங்களுக்கு இருக்கணும். இதுக்கு முன்னாடி ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் நினச்ச மாதிரி நடக்கலை, ஏதோ ஒரு விஷயத்தில் நினச்ச மாதிரி நடக்கலை, கொஞ்ச நாள் கழித்து ஒருத்தர் வராங்க, அவங்க அந்த விஷயத்தில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்காங்கன்னு மடான்னு போய் விழுந்துடக்கூடாது. காதலில் விழுந்தேன் அப்படின்ட்டு இல்லை, புரிஞ்சுங்களா? ஏன்னா தெரியாது அந்த நீங்கள் உங்களுக்கு எந்த விஷயம் எந்த விஷயத்தில் உங்களுக்கு இந்த இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தில் அவங்க நடக்கலாம். ஆனால் மற்ற விஷயம்லாம் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? பழக பழக தான் தெரியும். சரிங்களா? உடனே போய் மடனா இவர் தான் என் பர்சன் போய் விழுந்துடக்கூடாது. ஓகேங்களா? அது சொல்லணும் அப்படின்ட்டு இருக்கேன் நான். ஏன்னா சில பேர் இந்த ரிலேஷன்ஷிப், அதாவது இந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து நான் வெளியில் வர்றேன், அடுத்து அடுத்த ரிலேஷன்ஷிப் எப்போ வரும், அது எப்போ நடக்கும், அவங்க எப்படி இருப்பாங்க. முதல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளியில் வந்தால் நீங்கள் ஹீல் ஆகுங்க, உங்கள் மனசுக்கு அந்த இடைவெளி கொடுங்க. சரிங்களா? ஓகே, சரி, இப்போ நம்ம ரொமான்ஸ் ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்ட்டு பார்ப்போம். ஓகேவா? ஏஞ்சல்ஸ் உங்களோட இந்த ரிலேஷன்ஷிப் சுச்சுவேஷனுக்கு ஏஞ்சல்ஸ் என்ன மெசேஜ் தராங்க, இதுதான் நம்ம பார்க்க போகிறது. சரிங்களா? இதை இங்கே வச்சுக்குவோம். ஓகே, அது அப்படியே இருக்கட்டும். Angels, your message for the current situation, relationship. இதுவும் ரொம்ப shiny deck. Wow, worth waiting for wedding. ஆ இங்கே பாருங்க, this situation involves marriage. சரிங்களா? அதாவது இது இப்போ லவ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, அது இல்லை அர்த்தம். This situation involves marriage அப்படின்னா இப்போ நீங்கள் லவ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த நீங்கள் யாரை லவ் பண்ணுறீங்களோ அந்த பர்சன் வந்து கல்யாணம் ஆனவங்களா இருக்கலாம். அதுதான் விஷயம். சரிங்களா? This situation involves மேரேஜ்னு ஒன்று நீங்கள் அவங்கள கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்க அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. நீங்கள் யாரை விரும்புகிறீங்களோ அவங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கலாம், அதை அவங்க அதை அவங்க உங்ககிட்ட சொல்லாமல் இருக்கலாம். புரிஞ்சுங்களா?
இல்லை நீங்கள் தெரிஞ்சே விரும்புகிறீங்க, அதுவும் சில பேர் இருக்கீங்க. அதுக்கப்புறம் தேர்ட் பார்ட்டி தேர்ட் பார்ட்டின்ட்டு இருப்பீங்க. ஓகேவா? இங்கே பாருங்க, இதை நான் தப்பு சொல்லலை, சரிங்களா? உங்கள் அதாவது சாதாரணமாக இருக்கிற அந்த சூழ்நிலையை சொல்லிக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? நீங்கள் எதுவும் தப்பாக மீன் பண்ணிக்காதீங்க. Okay, worth waiting for. Divine timing is at work in your love life. இப்போ நீங்கள் எந்த உறவு நிலையில் இருக்கீங்களோ நீங்கள் தாராளமாக நீங்கள் காத்திருக்கலாம், பொறுமையாக இருக்கலாம். ஏன்னா இப்போ நீங்கள் எந்த நேரத்தில் எது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் நினைக்கிற நேரத்தில் அது நடக்க போகிறதில்ல. ஏன்னா டிவைன் கையில் எடுத்துக்கிச்சு, அது யூனிவர்ஸ் கையில் தான் இருக்குது, கடவுள் கையில் தான் இருக்குது, சரிங்களா? அவங்க அவங்க தான் நடத்தி வைப்பாங்க. அவங்களுக்கு தெரியும் உங்களுக்கு எப்போ எது எங்கே எப்படி நடக்கணும் அப்படின்ட்டு. அதனால நீங்கள் அது வரைக்கும் பொறுமையாக தான் இருந்தாகணும், வெயிட் பண்ணி தான் ஆகணும். தாராளமாக வெயிட் பண்ணலாம். இந்த உறவுக்காக நீங்கள் தாராளமாக வெயிட் பண்ணலாம். Worth waiting for. இந்த உறவுக்கு அந்த தகுதி இருக்குது, நீங்கள் வெயிட் பண்ணலாம், சரிங்களா? ரொம்ப அழகாக இருக்குது நிஜமாலுமே இன்னைக்கு வந்த மெசேஜஸ் எல்லாமே. ஓகே, அடுத்த ரீடிங்கில் சந்திப்போம். வணக்கம்.